நெருப்பு தமிழன். தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய மோதல் எங்கன்னா theni யில். இப்போ இதுதான் ஒரு பரபரப்பு செய்தி, உங்களுக்கெல்லாம் முடிஞ்சிருக்கும். எனக்கு பரபரப்பு செய்தி ஆரம்பம். என்னை பொறுத்த வரையில் இந்த ஒரு விடயம் நான் எதிர்பார்த்தது தான். theni மாவட்டத்தினுடைய ஒரு பொறுப்பாளர் யாரோ ஒரு லெஃப்ட் பாண்டி, லெஃப்ட் பாண்டியோ ரைட்டு பாண்டியோ, அவர் எந்த ரைட்டாகவும் இருக்கட்டும் லெஃப்டாகவும் இருக்கட்டும், அது என்னங்க லெஃப்ட்டு ரைட்டுன்னு பேர் ஏதோ ஒன்று. இந்த லெஃப்ட் பாண்டி தேசிய தலைவர் குறித்து அவதூறான ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருந்தாப்புல. அது எவ்வளவு பெரிய ஒரு தவறானது தெரியுமா? தேசிய தலைவரை குறித்து எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் இப்படி கருத்துக்கள் பதிவு செய்யக்கூடாது. ஏன்னா அது நம்மளுடைய தாயையே நாம் சந்தேகப்படுவதற்கு சமமானது. முதல்ல கட்சியில் மாவட்ட பொறுப்பு வாங்குவதற்கு முன்னாடி தயவு செய்து கொஞ்சம் வரலாற்றையும் தெரிந்து கொண்டு அதன் பிறகு அரசியலுக்கு வாங்க. நீங்கள் அரசியலுக்கு வாங்க, யாரையாவது விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க விமர்சனம் செய்வதற்கு முன்பு அவர்களுடைய வரலாற்றை எடுத்து கொஞ்சம் படிச்சுட்டு வந்து பேசுங்க. இப்போ நீங்கள் seeman இன் மீது விமர்சனத்தை முன்வைங்க. தனிப்பட்ட, அதாவது அரசியல் சார்ந்து தமிழ் தேசிய அரசியலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளரின் மீது நீங்கள் விமர்சனத்தை வைங்க, ஆரோக்கியமான விமர்சனத்தை வைங்க. தயவு செய்து நீங்கள் தனி ஒரு தாக்குதலில் ஈடுபடாதீங்க. உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இப்போ லெஃப்ட் பாண்டி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அண்ணன் seeman ஐ விமர்சனம் செய்வதற்கு பதிலாக அவர் தலைவரை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். யார்? தேசிய தலைவரை. தேசிய தலைவர்னா தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியுமா? ஒரு இன்னும் சொல்லிக்கிறேன், நான் அவர் பேரை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், பிரபாகரன். தேசிய தலைவரினுடைய பெயரை பதிவு பண்ணியிருக்கீங்க. யார்? இந்த லெஃப்ட் பாண்டி. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தவறு. இதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இதை ஒரு காலமும் செய்யக்கூடாது. நீங்கள் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய தாயை நீங்கள் சந்தேகப்படுவதற்கு சமமானது, உங்களுடைய பிறப்பை சந்தேகப்படுவதற்கு சமமானது. தேசிய தலைவரை எந்த ஒரு காலத்திலையும் நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது. அண்ணன் seeman அரசியலில் 1000 தவறு பண்ணியிருப்பார், பேசிட்டு பேசலைன்னு சொல்லியிருப்பார், இது செஞ்சுட்டு செய்யலைன்னு சொல்லியிருப்பார். அவரை நீங்கள் விமர்சனம் வைங்க, ஆனால் அவதூறான விமர்சனங்களை முன் வைக்காதீங்க. தயவு செய்து இளைய தலைமுறைகளை.
தேசிய தலைவரை நீங்கள் தனிப்பட்ட ஒரு முறையிலையும் சரி, ஒரு கருத்தியல் சார்ந்த சித்தாந்தங்கள் சார்ந்தும் சரி, அல்லது நீங்கள் திராவிடத்தில் ஒரு குத்து, தமிழ் தேசியத்தில் ஒரு குத்தாக கூட இருக்கட்டும், இது எந்த குத்தில் இருந்தாலும் சரி, எந்த குத்துலையோ எந்த புத்துலையோ எது இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் அனைவரும் சிந்தியுங்கள், செயல்படுங்க. அன்பு சொந்தங்களே, தேசிய தலைவரை யாரும் பேசாதீங்க. தேசிய தலைவரை எவரும் பேசுவதற்கு, அதாவது தகாத முறைகளில் அவதூறு பேசுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. அப்படி பேசுனீங்கன்னா அந்த நாக்கை அழுகி போயிடும். இருந்தாலும் லெஃப்ட் பாண்டி மன்னிப்பு கேட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். தேசிய தலைவர் குறித்து தயவு செய்து எந்த ஒரு காணொலிகளையும் தயவு செய்து யாரும் பதிவு பண்ணாதீங்க. இதை நான் லெஃப்ட் பாண்டிக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். சமீப காலமாக அந்த கருத்துக்களை பற்றி நம்ம பேசலை, வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். இனி வரும் காலங்களில் தமிழ் சமூகத்தினுடைய நலன் கருதி பேசுங்க. தேசிய தலைவரை தயவு செய்து லெஃப்டோ ரைட்டோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நீங்கள் 3 படை கேள்விப்பட்டிருப்பீங்க, 4 படை கேள்விப்பட்டிருப்பீங்க, 5 படை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்தில் இல்லாத படைகளை எல்லாம் உருவாக்கியவர் தேசிய தலைவர் தான் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு காணொலியுடைய வாயிலாக வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் மோதல், இது நான் உண்மையிலேயே எதிர்பார்த்த ஒன்று தான். இது எப்போவே எதிர்பார்த்தேன், ரொம்ப தாமதமாக வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டங்களில் கடந்த தேர்தல்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி திமுக காரவங்க கூட சண்டை போடுவாங்க. வணக்கம் சகோ போர்ச்சுகல், வணக்கம். நீங்கள் திடீர்னு மெஸ்ஸியை பற்றி போட சொல்கிறீங்க, நான் அரசியல் பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் மெஸ்ஸியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க. அது உங்களுடைய ரொனால்டோ ஊர், போர்ச்சுகல்லேருந்து மெஸ்ஸியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இன்னொரு காணொலிகளில் பேசுவோம். மகிழ்ச்சி இணைந்தமைக்கு. நான் தமிழக வெற்றிக் கழகம், அதாவது நாம் தமிழர் கட்சி முன்னாடியெல்லாம் திமுகவோட சண்டை போடுவாங்க. எப்போதுமே அதிமுக அவங்களுக்கு சித்தப்பு கட்சியாக இருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சித்தப்பு, அண்ணன் seeman உக்கு சித்தப்பு, அதனால் ஒட்டுமொத்தவர்களுக்கும் அவர் சித்தப்பு தான். அப்போ சித்தப்பு கட்சியாக இருந்துச்சு. அவங்க எப்போதுமே நாம் தமிழர் கட்சி திமுகவோட சண்டை போடுவாங்க. திமுகவோட தான் வாக்கிய வரப்பு தகராறு நடக்கும், சண்டை நடக்கும், பொதுக்கூட்டங்களில் நடக்கும். இப்போ நான் இந்த தேர்தலை எதிர்பார்த்தேன். என்ன எதிர்பார்த்தேன்னா, இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும். யாராக இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும். அது நடந்துடுச்சு. இன்னும் இதை விடலாம் பெரிய பிரச்சனை நடக்கும். ஏன் நடக்கும், எதுக்கு நடக்கும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தம் என்பது இப்போ அவங்க மாறிட்டாங்க. ஒரு காலத்தில் சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடுன்னு வாழ்ந்தவங்க இப்போ அவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் அப்படிங்கிறது அவர்களினுடைய அரசியலில் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அவங்க ஒரு காலத்தில் நாங்கள் ஓட்டுக்கு செயல்படலை அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஓட்டுக்காக மட்டும்தான் செயல்படுவதாக அவங்களுடைய நிலை மாறி இருக்கு. ஏனென்றால் 8.2% வாக்குகள் எடுத்தவங்க இந்த 8.2% வாக்குகளை நம்ம எடுத்து அவங்க ஒரு அரசியலில் ஒரு மூன்றாவது கட்சியாக, மும்முனை போட்டியில் மூன்றாவது கட்சியாக அவங்க வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக வலுவாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த 8.2%க்கும் ஒரு பெரிய ஆப்பு வந்திருக்கு. அந்த ஆப்பு வந்துருச்சு. அந்த 8.2% பாதியாக குறையும். ஒரு 3% 4% தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்படி அந்த சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அவர்களுடைய வாக்குகள் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். அந்த சரிவிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தால் நிச்சயமாக அவங்க மீண்டு வருவது ரொம்ப கடினம்தான். ஒரு கட்சி ஒரு வாக்கு சதவீதத்திலிருந்து சரிந்துருச்சுன்னா அந்த ஒரு கட்சி மீண்டு எழுவதற்கு சாத்தியம் ஆகவே ஆகாது. தமிழக அரசியலில் நீங்கள் எடுத்து வரலாற்றையெல்லாம் நீங்கள் பார்த்தா 12% 13% இருந்த தேமுதிக 8% 13% உயர்ந்து 10, 12, 13 வரைக்கும் உயர்ந்த தேமுதிக அப்புறம் 8 ஆச்சு, அதுக்கப்புறம் 2.5 ஆச்சு, அதுக்கப்புறம் 0.5% ஆச்சு. எது? தேமுதிக. கேப்டன் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருந்தும் கேப்டனுடைய மறைவுக்கு பின்னர் அவங்க ஒரு பெரிய வாக்கு வங்கியை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்திருந்தாலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக கீழே விழுந்து போச்சு. கிட்டத்தட்ட அவங்க கடைசி தேர்தலில் 0.5% வாக்கு கூட எடுக்கல. காங்கிரஸ் கட்சி பலமுறை தமிழ்நாட்டை 30 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்ச ஒரு கட்சி ஒரு முறை சரிவில் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க மீண்டு வந்ததா சரித்திரம் இல்லை. இப்படி தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த அதிமுக ஒரு முறை சரிவு ஏற்பட்டது. தொடர்ந்து 10 தோல்வி பழனிசாமியாக அதிமுக களத்தில் இருக்கு. ஒரு முறை நீங்கள் அரசியலில் உங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது சரிந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமாக உங்க சோலி முடிஞ்சிடும். தமிழ் மாநில வணக்கம், கேக்குதா? இந்த ஃபோன் கால் வந்து இப்படியே பண்ணிடுறாங்களே. வணக்கம், வாய்ஸ் கேக்குதா? வணக்கம், வாய்ஸ் கேக்குதா?
வணக்கம் அன்பு சகோதரர்களே, வாய்ஸ் கேட்குதா? நன்றி நன்றி நன்றி. இந்த ஃபோன் மேலே ஃபோன் வந்து மிஸ்டு காலாக கொடுத்து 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 இப்படி தான் பண்ணுறதா? இப்போது அதே போல் அதிமுக 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி புரிந்த அதிமுக திடீர்னு என்ன ஆயிடுச்சு? அதிமுக ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சு இப்போ 10 தோல்வி பழனிசாமின்னு தொடர்ந்து ஒரு தோல்வியினுடைய விளிம்பில் இருக்கிறாரு. இப்படி ஒரு முறை அந்த வாக்கு சதவீதம் என்பது சரிந்து விட்டால் அதிலிருந்து மீண்டு வருவதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இது ஒரு புறம் வச்சுப்போம். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். அதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகம். நாம் தமிழர் கட்சி ஒரு காலகட்டங்கள் எல்லாம் ரொம்ப சவுடாலு பண்ணாங்க, சண்டியர்த்தனம் பண்ணாங்க, அப்படியே ரொம்ப நாங்கள் தான் கெத்தா அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மொத்தம் மும்முனை போட்டி தான் இருந்துச்சு. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளையும் கூட்டணிகள் இருந்துச்சு. அப்போ இதனால் இவங்க தான் மூன்றாவது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறதே 3 பேர் தான். அதில் பெருமையாக வேறு சொல்லிப்பாங்க, நாங்கள் தான் மூணாவது கட்சி அப்படின்னு. அப்போ வேறு வழி இல்லை. அப்புறம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறது மூன்றாவது வரக்கூடிய கட்சி மூணாவது தானே. அப்போ மூணாவது வந்த உடனே அவங்க 8.2% வாக்குகளை பாராளுமன்ற தேர்தலில் அடைந்தாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு இலக்காக இருந்துச்சு. சரி, ஆனால் இப்போ இந்த ஒரு தேர்தலில் இருந்து என்ன அவருடைய நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை பெறும். அதில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுடைய வாக்கு தான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு. அதனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பாரியான வாக்குகளை இவங்க எடுப்பாங்க. இது ஒரு புறம் இருக்குது. திமுகங்கிற ஒரு கட்சி, திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை எதிர்ப்பது தான் தமிழக வெற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு, கொள்கை, கோட்பாடு, லட்சியம். இவங்க தான் என்னுடைய தமிழினத்தை அழித்த ஒரு தீய கட்சி அப்படின்னா அது திமுக. அப்படி இருந்த நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு எப்படி மாறி இருக்குன்னா, திமுகவை வந்து அந்த தீய சக்தி அப்படிங்கிறது கிடையாது. இப்போ தீய சக்தி நாம் தமிழர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு காலத்தில் என் தம்பி வருவார், என் தம்பி வருவார், என் தம்பி திரைப்படத்தில் புரட்சி பண்ணிட்டார், அரசியலில் வந்து புரட்சி பண்ணுவார், என் தம்பி நானும் சேர்ந்தோம்னா அரசியல் களமே வேறு மாதிரி மாறிடும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தார் அண்ணன் seeman அவர்கள். அண்ணன் சீமானை முதலமைச்சராக்குவதற்காக vijay வருவார் அப்படின்னு அவர் கனவு கண்டிருப்பார் போல. ஆனால் அதெல்லாம் இல்லை பாஸ், நான் தான் முதலமைச்சர், எனக்குன்னு ஒரு உங்களை விட எனக்கு ஒரு பெரிய பிம்பம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியலுக்கு போயிட்டார். இது ஒரு புறம் அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கப்புறம் அரசியலினுடைய அவருடைய வளர்ச்சி, அவருக்கு வரக்கூடிய இந்த தொண்டர்களினுடைய உணர்வாளர்களுடைய பொதுமக்களினுடைய கூட்டம், இதையெல்லாம் பார்க்கும்போது அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் கண்ணடைச்சு போச்சு. இப்போ கண்ணை அடைச்சி போனதுனால அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இப்போ கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டார். அண்ணன் கொந்தளித்து திட்ட ஆரம்பிச்சிட்டார். அண்ணன் கொந்தளித்து திட்ட ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் உடனே வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணனுடைய தம்பிகளினுடைய வேலை என்ன? உடனே vijay திட்ட ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அந்த சேனலு இன்னைக்கு வளர்ச்சியினுடைய உச்சிப்பாதையில் இருக்குன்னா அதற்கு காரணம் vijay தான். விஜயினுடைய டாபிக் மட்டும்தான் அவர் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாப்புல. விஜயினுடைய டாபிக் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறது ஒரே ஒரு வீடியோஸ் மட்டும்தான் அவருக்கு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் அவருக்கு பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. இன்றைக்கு அவர் ஒரு சமூக வலைதளங்களில் இன்றைக்கி அவரோட ஒரு ஒரு அவரோட யூடியூப் சேனலில் விஜயை பற்றி பேசிய வீடியோஸ் மட்டும்தான் 300K, 400K, 200K, 250K அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. அதற்கப்புறம் அவர் வேறு எந்த விதமான ஒரு வீடியோ போட்டாலும் 100Kக்குள்ளே தான் போகுது. அதனால் இப்போ அவர் என்ன முடிவு பண்ணிட்டார்னா, மொத்தமாக vijay மட்டும் பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல. இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் சாப்பிட்றாரு, சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு வாடகை கொடுக்குறாரோ, சொந்த வீடோ, வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க. இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்னென்னா, இன்னைக்கு இவருடைய யூடியூப் சேனல் செயல்பட்டுக்கிட்டு இருக்குல்ல, இவரோட யூடியூப் சேனல் இன்னைக்கு செயல்படுதுன்னா இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த ஐயா vijay அவர்கள் தான். இப்போ விஜயினுடைய இந்த யூடியூப் சேனல் மட்டும்தான், விஜயினுடைய இந்த யூடியூப் சேனல், அதாவது விஜயை பற்றி பேசுகின்ற இந்த வீடியோஸ் தான் இன்னைக்கு பயங்கர பீக்கில் போய்கிட்டு இருக்கு நம்ம சாட்டை துரைமுருகனுக்கு. இப்போ சாட்டை துரைமுருகனுக்கு விஜயினுடைய கண்டென்ட் தான் இன்னைக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுது. அப்போ அவர் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்திருந்தா அப்படின்னா இப்போ அவருக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் அதிகமாக கிடைக்கும் மாதம் மாதம். காரணம் இங்கே விஜயினுடைய வீடியோஸ், விஜயை பற்றி பேசித்தான் இவரோட பொழப்பு ஓடுது. ஒரு காலகட்டங்களில் நம்ம அண்ணன் சீமானை பற்றி தான் நிறைய யூடியூபர்ஸ் வாழ்ந்தாங்க, உண்மைதான், மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ அண்ணன் ரொம்ப பீக்கில் இருந்தார். இப்போ அண்ணனுடைய அலைகள்லாம் கொஞ்சம் ஓஞ்சிருச்சு. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அண்ணனுடைய அலையில் வந்து கொஞ்சம் ஓஞ்சு போச்சு. இப்போ vijay வந்ததுக்கப்புறம் அண்ணனுடைய அலை சுத்தமாக ஓஞ்சு போச்சு. இப்போல்லாம் அண்ணன் பேசுகிறது ஒரு 50,000 பேர் பார்க்குறாங்கன்னா அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஒரு காலகட்டங்களில் அண்ணன் seeman பேசுகிறது தான் எங்கேயோ இருக்கும், உச்சத்தில் இருக்கும். ஆனால் இன்றைய காலங்களில் அண்ணன் வந்து பேசுகிறதெல்லாம் எப்போ ஒரு இதைத்தான் பேசுவார், வேற என்ன புதுசாக பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாருக்கும் ஒரு அலுப்பாயிடுச்சு போல். இன்றைய காலங்களில் நம்ம இப்போ விஜயை பற்றி அண்ணன் எந்த நேரமும் பேசிக்கிட்டு இருந்தாப்புலன்னா அவருடைய பேர் டேமேஜ் ஆகிடும். ஏற்கனவே ஆயிடுச்சு, இன்னும் என்ன ஆகிறதுக்கு என்ன இருக்குது? அண்ணனோட பேர் ஏற்கனவே கழுவி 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 ஊற்றிட்டாங்க. ரோட்டில் போகிறவன் வரவெல்லாம் அண்ணனை கழுவி கழுவி ஊற்றுனதுனால அண்ணன் ஒரு முடிவுக்கு வந்துட்டாப்புல, இனிமேல் தம்பி விஜயை பற்றி நம்ம பேச வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம சாட்டை துரைமுருகனை, தம்பி நீ பேசு தம்பி, என்ன வேணாலும் நீ பேசு, நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிற பேசு அப்படின்னோன்னா, சாட்டை துரைமுருகன் அண்ட் சீமானை பற்றி பேசுனா ஒரு 50 60,000 கே 70,000 பேர் பார்க்குறாங்கன்னு வைங்க. விஜயை பற்றி பேசுனா vijayயை பற்றி பேசுனா 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு எது பெருசு? உங்களுக்கு எது பெருசு? எது பெருசு? அப்போ 3 லட்சம் 4 லட்சம் தான் பெருசு. அப்போ seeman அண்ணனை விட vijayயை பற்றி பேசினால்தான் இன்னைக்கு வருமானம். யாருக்கு? சாட்டை துரைமுருகனுக்கு. அப்போ இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் vijayயை வைத்து தான் வாழுது. vijayயை பற்றி பேசினா மட்டும்தான் யூடியூப் சேனல் பயங்கரமாக ரன் ஆகுது. ஏங்க, உதாரணத்திற்கு நம்ம சேனலே நீங்கள் தவெகவை பற்றி பேசி தான் பூம் ஆகுது. பூம் ஆகுதுன்னு அதுக்காக நம்ம ஒன்றும் சும்மா ஏதோ ஒரு கரையில் ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கிற பிசுறுங்க. ஆனால் நம்ம சேனல் கூட இன்றைக்கி நிறைய பேர் அதில் பார்க்கப்பட்டதுன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பற்றி பேசிய பிறகு தான். இதுதான் உண்மை. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் பொய்களையும் பிராடுத்தனங்களையெல்லாம் பேச வேண்டியதில்லை. ஆனால் நான் சமூக வலைதளங்களில் 15 ஆண்டுகளுக்கு மேலே நான் செயல்படுறவன். ஆனாலும் இப்போது தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடம் என்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய அஜெண்டா என்னன்னா, மொத்தமாக தமிழக வெற்றிக் கழகத்தை வீழ்த்துவது. நாம் தமிழர் கட்சியினுடைய அஜெண்டா என்பது இப்போ திமுகவிற்கு முட்டு கொடுப்பது, திமுகவிற்கு முட்டு கொடுப்பது. இப்போ theniயில் நடந்த சம்பவத்துக்கு வருவோம். theniயில் லெஃப்ட் பாண்டி பேசுனது நான் வன்மையான ஒரு கண்டனம் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். தேசிய தலைவரை பற்றி அவர் பேசக்கூடாது, அது தவறும் நாம சொல்லியிருக்கிறோம். அவரும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதே வேளையில் இப்போ இந்த லெஃப்ட் பாண்டி பேசுனதுக்காக லெஃப்ட் பாண்டி வந்து அண்ணன் seeman அவர்களையோ அல்லது சாட்டை துரைமுருகனையோ theniயில் கால் வைக்க முடியாது ஏதோ சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுது. அப்படி லெஃப்ட் பாண்டி பேசியது மிகப்பெரிய தவறு. அதாவது ஒருதலை பட்சமாக இவர் இது போன்று இங்கே வந்து கால் வைக்காத, இங்கே வந்து கால் வச்சேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன், பழி வாங்குவேன், இது மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. உண்மையிலே அதுக்கு வந்து அவரை கட்சியிலேருந்து அவரை விலைக்கு கூட வைக்கணும், இல்லைன்னா கட்சியிலேருந்து நீக்கணும். அது தப்பு. அரசியல் என்பது பொது உடைமையானது. அரசியலை நம்ம ஆரோக்கியமாக கருத்தியலால் எதிர்கொள்ளணுமே தவிர ரவுடிசத்தால் நம்ம எதிர்கொள்ளக்கூடாது. அப்போ அப்படி அவர் சொன்ன வார்த்தைகள் தவறுதலான ஒரு வார்த்தை. அது மட்டுமல்ல, உடனே அதுக்கு இவன் போயிட்டான் பாருங்க, இந்த ஆள் சாட்டை துரைமுருகன் போய் நான் அங்கேயே வந்து நாங்கள் அங்கே ஒரு மீட்டிங் ஒன்று போட்டே தருவோம் அப்படின்னு இவர் அங்கே ஒரு மீட்டிங் போடுறாங்க. இப்போ இங்கே ஒரு மீட்டிங்கை ஒன்று போட்டு அந்த மீட்டிங்கில் பொது மேடையில் பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது vijayயினுடைய ரசிகர்கள் vijay வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு போகும்போது அப்போ அங்கேருந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு வந்திருக்கு. அதற்கப்புறம் பேசி முடிச்சுட்டு சாட்டை துரைமுருகன் போயிட்டாராம். அதற்கப்புறம் தான் ஒரு 5 காரில் 6 காரில் வந்தவங்க 5 கார் போனதுக்கப்புறம் ஒரு காரை கடைசியாக மாட்டிக்கிச்சு. அந்த காரை வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க காரை உடச்சி கண்ணாடியை உடச்சி சில ஏதோ சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. இதில் இதில் vijay வாழ்கன்னு சொன்னது என்ன தப்புன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை அங்கே வேறு என்ன நடந்ததுங்கிறது நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா செய்திகளில் நம்ம அறிந்த செய்தி இது மட்டும்தான். நாளைக்கு வேணால் இதை பற்றி நம்ம முழுமையாக இன்னும் தெரிந்து கொண்டு கூட காணொலி பதிவு பண்ணலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ சாட்டை துரைமுருகன் அங்கே போய் பேசிட்டு theni யிலேருந்து பேசிட்டு போயிட்டார். இப்போ யாரும் சொல்கிற யாரும் நீ வந்து பாரு, நின்று பாரு, இந்த ஊர் பக்கம் வர முடியாது, நான் யாருன்னு காட்டுறேன், இது எல்லாமே வந்து ஒரு வீராப்பான பேச்சு. அதெல்லாம் ஏட்டு சுரக்கா எப்பவும் கறிக்கு உதாத ஒரு வித்த விட்டு பேச்சு. இதை பற்றி நம்ம கருதற்க தெரியாதவன் 6,000 அரிக்கருவா கேட்டாங்கிற கதையா, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு பூச்சாண்டி பேசுகிறதெல்லாம் இதெல்லாம் எப்போவுமே நம்ம கருத்தில் எடுத்துக்கூடாது. இப்போ இவர் போய் பேசிட்டு இவர் திரும்பி வந்துட்டார். இவர் பெரிய போர் வீரனாக போயிட்டு வெளில வந்துட்டார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து நீங்கள் சிந்தித்து செயல்படணும். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை அப்புறப்படுத்தணும், தமிழக வெற்றி கழகத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியோட முதல் வேலை. நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை அழிக்க வேண்டும் அப்படின்னு. ஆனால் இப்போ அவங்க மாறிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு தமிழக வெற்றி கழகத்தை ஒழிக்கணும். தமிழக வெற்றி கழகத்தை அப்புறப்படுத்தினா தான் இவர்கள் வாக்கு வாங்க முடியும். இதுதான் அவர்களுடைய கோரிக்கை. அதிமுக திமுக அப்படிங்கிற ரெண்டு கட்சி இருக்கு இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க, ரெண்டு பேரும் ஆள்றாங்க மாறி மாறி. ஸ்டாலின் ஐயா வந்து யாரை எடப்பாடி விமர்சனம் பண்ணிப்பார், எடப்பாடி ஸ்டாலின் விமர்சனம் பண்ணிப்பார். இப்படி உங்களுக்குள்ள மாறி மாறி பேசிப்பாங்க. ஆனால் ஒரு காலமும் நீ இல்லைன்னா நான், நான் இல்லைன்னா நீ அப்படிங்கிறது அவங்க நிலைப்பாடு. ஆனால் அந்த நிலைப்பாடு நம்ம நாம் தமிழர் கட்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து விட்டால் நம்மளுடைய வாக்குகளை இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, இவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துடும். அப்படிங்கிறதுனால இப்போ இவங்க வந்து இவங்க இம்புட்டு காலமாக எனக்கு ஓட்டு போட்டால் போடு, ஓட்டு போடலைன்னா போ, நான் வந்து நாட்டை திருத்த வந்தேன் உன்னை திருத்த வரல, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த வசனங்கள் இன்னைக்கு வந்து தடுமாறுது. அண்ணனுடைய வசனங்கள் தடுமாறுது. ஏன் தடுமாறுதுன்னா, இப்போ திடீரென தமிழக வெற்றி கழகம் உள்ளே பூந்து ஒட்டுமொத்தமாக ஓட்டுகளை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ இந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிக்கு வந்துருச்சு. அதனால் இப்போ தமிழக வெற்றி கழகம் என்ன ஒரு முடிவு எடுத்துருக்கிறாங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை அப்புறப்படுத்தணும். இப்போ இங்கே வேண்டுமென்றே அவர் theni யில் ஒரு கூட்டம் போட்டதாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் வந்து பேசினதாக இருக்கட்டும், இது எல்லாமே வேண்டுமென்றே அவர்கள் வேண்டுமென்றே இந்த பிரச்சனைகளை பெருசாக்கணும்னு செஞ்சது தான். இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் ஒருவருடைய காரு கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு. இப்போ திமுக வந்து உங்களுடைய காலங்களில் மேடைகளில் நீங்கள் இருக்கும்போது உடைச்சாங்க. என்ன, உங்களுடைய மண்டையை உடைச்சிருப்பாங்க. அப்போ மண்டையை உடைச்சாங்க, கல் எடுத்து அடித்தாங்க, பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லி நீங்கள் எவ்வளவு கொதிச்சு கொந்தளிச்சு பேசியிருப்பீங்க. இப்போ அதே வேலையை நீங்கள் செய்கிறீங்க, அதே வேலையை நீங்கள் செய்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யாரோ ஒருத்தன் ஒரு ரசிகராக இருந்தவர் ஒரு மாவட்ட பொறுப்பாளராக வந்திருக்கிறாரு லெஃப்ட் பாண்டின்னு, அவர் ஒரு வீடியோ போட்டார் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கேருந்து அங்கே போய் ரயில் ஏறி வண்டி ஏறி வம்பிழுக்கிறீங்க. அப்போ வம்பிழுத்து அப்போ அவங்கள வந்து நீங்கள் சண்டை போட வைக்கிறீங்க. ஏன்னா அவங்க வந்து புதிதாக வந்த கட்சியில் திமுக காரனா சுருக்கு எடுத்துருவான். ஆட்சியும் அவங்ககிட்ட இருக்குது, அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது, ரவுடிகள் பூரா அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இங்கே உங்களுக்கு அப்படி பண்ண முடியாதுல்ல, இங்கே பண்ண முடியாதுல்ல. இப்போ இங்கே என்ன ரசிகர்கள் தானே இருப்பாங்க, வேற என்ன பண்ணிட்டு போகிறாங்க? இவனுங்களே 1008 பிரச்சனையில் இருக்கிறானுங்க. இவனுங்க சிபிஐ, இவனுக்கு வந்து சென்சார்னு 1008 பிரச்சனை இருக்கானுங்க, நம்மளும் மோதி பார்ப்போம் அப்படின்ற ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அப்போ theni யிலே ஒரு கலவரத்தை ஏற்படுத்திட்டு அவங்க மேலே பழியை போட்டுட்டு, பார்த்தீங்களா தமிழக வெற்றி கழகம் வந்துச்சுன்னா ஊர் ஊராக எல்லோரும் செத்து போயிடுவானுங்க, அதனால அந்த கட்சியை தடை பண்ணுங்கன்னு சொல்லணுன்றதுக்கு இப்போ நீங்கள் போராட ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதுதான் உண்மை. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய உணர்வாளர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தற்போது தமிழக வெற்றி கழகத்தை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் படுமுயற்சியில் இருப்பாங்க. இன்றைக்கு திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. திமுகவிற்கு ஆதரவாக வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இப்படி நாம் தமிழர் கட்சி இன்றைய காலங்களில் திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டும். இதுதான் உண்மை. இந்த இடத்துல லெஃப்ட் பாண்டியோ ரைட்டு பாண்டியோ இதை வந்து ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி அதை வந்து துரு துரு துருவென்று போய் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதை ஒரு விறுவிறுப்பாக்கி அதன் வாயிலாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பெயரை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுவாங்க. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்களை காவல்துறையினர் பலர் அடித்ததாகவும் சொல்லப்படுது. ஏன்னா தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ளவங்களை திமுக அரசு அடிக்கும், எங்கே பார்த்தாலும் அடிக்கும், காவல்துறை அடிக்கும், வழக்கு பதிவு பண்ணும், எல்லா வேலைகளுமே செய்யும். அதனால இது என்ன பண்ணுவாங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பெயரை கெடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி களத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அரசியலில் தயவு செய்து அவதூறுகளை அள்ளி தெளிக்காமலோ தனிப்பட்ட ஒரு தாக்குதலை அவதூறாக பேசாமலோ தயவு செய்து அரசியலை ஆரோக்கியமாக முன்னெடுங்க. அரசியலுக்கு வந்த பின் தயவு செய்து கொஞ்சமாவது சில வரலாற்றை தெரிந்து கொண்டு களத்தில் இறங்குங்க. பேசுவதற்கு முன்பு நம்ம என்ன பேச போகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு தெளிவாக பதிவு பண்ணுங்க. தயவு செய்து இளைய தலைமுறைகளை சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஏனென்றால் இன்றைய காலங்களில் உங்களுடைய எதிரிகள் ரொம்ப தூரத்தில் இல்லை, உங்க பக்கத்திலே இருக்கிறான்.
பக்கத்தில் இருக்கிறான். தம்பி vijay, என் தம்பி vijay அப்படின்னு சொன்ன அண்ணன் இன்னைக்கு இந்த தம்பியை போட்டு தள்ளினா தான், தம்பியினுடைய கட்சியை போட்டு தள்ளினா தான் தான் வாழ முடியும், தான் வளர முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் தம்பியினுடைய கட்சியை போட்டு தள்ளிட்டு தான் இவர் அண்ணன் வந்து வளர்ந்து நிற்க முடியும். இல்லைன்னா அண்ணனுக்கு இங்கே வேலையெல்லாம் போயிடும். இன்றைய ஒரு தேர்தலில் நம்ம அண்ணன் சரிஞ்சு கீழே விழுந்தார்னா மீண்டும் எழுவது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். அதனால் நான் இப்போவும் அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறேன். தயவு செய்து தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்கள் சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு இடத்துலையும் உணர்ச்சிகரமாக செயல்பட்டு ஆவேசப்பட்டு தயவு செய்து பொறுமையை இழந்து விடாது. பொறுமையாக இருங்க. நீங்கள் கடுமையாக கோவப்பட்டு வேறு வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகள்லாம் பண்ணிங்கன்னா அது ஒவ்வொன்றும் யாருக்கு பிரச்சனைகளை முடியும்? கட்சிக்கு பிரச்சனைகளை முடியும். தயவு செய்து சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் நாம் தமிழருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் அதிகமாகும், அதிகரிக்கும். இதை பொறுத்த வரைக்கும் அரசியலை ஆரோக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்க. அரசியலில் வன்முறைகள் தேவையற்றது. நீங்கள் திராவிட கட்சிகளைப் போல தயவு செய்து நாம் செயல்படக்கூடாது. அதனால் ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வைங்க. ஒவ்வொருவரையும் கருத்தியலால் அடிங்க. திமுக கட்சி இன்றைக்கு திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவது நாம் தமிழர் கட்சி, மாற்று கருத்தே இல்லை. அது போன்ற கருத்துக்களை முன்னெடுத்து அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் எடுத்து பாருங்கள். அந்த வேட்பாளர்கள் எல்லாம் சும்மா சாதாரண வேட்பாளர்கள், டம்மி வேட்பாளர்களை போட்டு வச்சுருப்பாங்க. டம்மி வேட்பாளர்களை வச்சு அவங்க திமுகவை ஆதரித்து திமுகவை வெற்றி பெறுவதற்கு இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அஜெண்டாவாக செயல்படுது அப்படிங்கிறத உணருங்கள். தயவு செய்து நீங்கள் அனைவரும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அரசியல் இன்னும் ஒரு 7-8 வாரம் தான் இருக்குது தேர்தல். 7-8 வாரத்தில் தேர்தல் வந்துடும். சிந்தித்து அனைவரும் செயல்படுங்கள் என்று இந்த காணொலிய வாயிலாக அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழர்.